உம்மை ஆராதித்து வணங்கி உமக்கு நன்றி அறிந்து சோஸ்திரம் பண்ணுகின்றோம்.
அதேனென்றால் உமது அச்சிஷ்ட சிலுவையை கொண்டு உலகத்தை மீட்டு ரட்சித்தீரே சுவாமி.
லூக்கா 23ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம். மண்டையோடு எனப்படும் இடத்திற்கு வந்ததும் அங்கே அவரையும் வலப்புறம் ஒருவனும் இடப்புறம் ஒருவனுமாக அக்குற்றவாளிகளையும் அவர்கள் சிலுவையில் அறைந்தார்கள்.
இயேசுவின் உடல் ஆணிகளால் துளைக்கப்படுகிறது. உண்மை தெரியாத ஆணிகள் ஊமையானதால் உண்மையை சிலுவையில் அறைகிறார்கள். மாந்தர் அனைவர் மீதும் மனமிறங்கியவருக்கு மனிதர்கள் தந்த பரிசுதான் ஆணிகள். பாவத்தால் வெட்டப்பட்ட உறவுகளுக்கு கட்டுப்போட வந்த கால்களுக்கு ஒரு ஆணி பரிசு. துவண்டு கிடந்த மனிதர்களை தூக்கிவிட்ட கரங்களுக்கு நாம் காட்டிய கருணைதான் இரண்டு ஆணிகள். மனிதனை இறைவனோடு இணைக்க வந்த இயேசுவை மரத்துடன் வைத்து ஆணியால் அறைகின்றார்கள். மண்ணோடு மண்ணாய் மனிதன் மடியக்கூடாது என்று விண்ணோடு சேர்க்க வந்த இயேசு விண்ணுக்கும் மண்ணுக்கும் இடையே தொங்கவிடப்படுகிறார். இயேசுவை தாங்கியதால் மரமும் ஆணியும் சிறந்ததாய் விளங்குகிறது. எப்படியாவது தன்னிடம் ஒப்படைத்த அனைவரையும் மீட்க விரும்பியதால் அவர் சுக்கு நூறாக உடையவும் அணு அணுவாய் துடிக்கவும் சித்தமானார். நமக்கு துன்பமின்றி இரத்தமின்றி மீட்பு இன்பம் மகிமை இல்லை என்பதை உணர்த்தவே இந்த ஆணி அறைதலுக்கு அனுமதிக்கிறார் இயேசு. சிந்தனை. ஆணிகள் இயேசுவின் உடலை நொறுக்கி சாகடிக்கின்றன.